மீனராசி அன்பர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான்காம் இடம் குழந்தையுடைய கல்வி ஸ்தானம், வீடு, நிலம், வாகனம் எல்லாத்துக்கும் மேலே தாய் ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தால் ஏழரை சனி நடந்தாலும் கூட சுப செலவுங்கிற பேரில் சுப விரயங்கள் செய்யலாம். வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா நான்காம் இடத்துல குரு இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கிறத கண் கொண்டு பார்ப்பீங்க. எல்லோருக்குமே கஷ்டம் இருக்காது. 100ல் ஒரு 10% மனிதர்கள் கஷ்டப்படுறாங்கன்னா 90% மனிதர்கள் நல்ல வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 2025 பொறுத்த வரைக்கும் தன்னிறைவோட கஷ்டமே வந்தாலும் அதிலிருந்து கடந்து வந்து நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக, சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய காலமாக 2025 மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க.